வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஓகே, the Talking Donkey, இது வந்து என்னோட யூடியூப் சேனலோட பேர். இதை நான் ஆரம்பிச்சதுக்கான காரணம் பணம் சம்பாதிக்கிறது கிடையாது. This is a non monetising channel. இதில் ஒரு பைசா கூட எனக்கு வராது. ஓகேவா? இதில் பைசா வராமல் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏன் பண்ணிட்டு இருக்கோம்னா, எனக்கு தோன்ற விஷயம், நான் இயேசுவை பற்றி இயேசுக்காக சில விஷயங்களை பண்ணணும், அது என்னோட வாஞ்சை, என்னோட ஆசை. ஸோ அது காசு வாங்கி பண்ணக்கூடாது அப்படின்றது என்னோட என்னோட இன்டென்ஷன். ஸோ நான் பண்ணுற மாதிரி எல்லாருமே பண்ணணும் அப்படின்லாம் நான் இங்கே சொல்ல வரல. இது என்னோட இன்டென்ஷன். ஸோ அதுக்காக தான் இந்த சேனல் ஆரம்பிச்சது. இது வந்து ரொம்ப பைபிள் படிக்கிற ரொம்ப பழுத்த கிறிஸ்டியன்ஸ்க்கு கிடையாது. நான் இயேசுவை தெரியாம வேற ஒரு வேற ஒரு மார்க்கத்தில் இருக்கும்போது எனக்குள்ள இருந்த கேள்விகள், நான் இயேசுக்குள்ள வரும்போது எனக்கு இருந்த தடைகள், எனக்கு புரியாத விஷயங்கள், இன்னைக்கு நான் இயேசுவை ஏற்றுக்கிட்டேன். இது ஒரு லேர்னிங் ப்ராசஸ். ஒரே நாள் எல்லாத்தையுமே எல்லாம் பண்ணிட முடியாது. வேற ஒரு மார்க்கத்திலிருந்து இயேசு தெரிஞ்சிக்கும் போது அப்போ சில பேர் என்னென்ன சொன்னாங்க அதை நம்ம கேட்டோம், அவங்கள ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் இது கரெக்டா இல்லையே அப்படின்னு அப்படியே கொஞ்சமாக ரிஃபைன் ஆகி ரிஃபைன் ஆகி ரிஃபைன் ஆகி ரிஃபைன் ஆகி தான் வருவோம். ஸோ இது வந்து இதுக்கு ஒரு எண்டே கிடையாது. அது வந்து நம்ம வந்து இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்டே தான் இருப்போம். ஏன்னா பைபிளை கரைச்சி குடித்தவங்களும் யாருமே கிடையாது. பட் என்னன்னா ஸ்டாக்னட்டாக ஒரே இடத்துல இருந்துடக்கூடாது, ஒரே இடத்துல இருக்கவே கூடாது. ஸோ இது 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 வந்து எப்படி நம்ம படிப்பில் நம்ம சொல்கிறோம்ல, நம்ம எல்கேஜிலேருந்து கிண்டர் கார்டன்லேருந்து சேர்ந்து அப்படியே படிச்சுட்டே போக வேண்டியது தான். அந்த மாதிரி தானே தவிர அது படிப்பாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், எந்த தொழிலாக இருந்தாலும் அதை கற்றுக்கிட்டே தான் இருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் இது டே பை டே இயேசு என்ன சொன்னார் என்ன சொன்னார்னு நம்ம கற்றுக்கிட்டே இருக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுன்றது தான் என்னோட இன்டென்ஷன். மற்றபடி எந்த ஜாதியோ எந்த மதத்தையோ இல்லை எந்த ஒரு குறிப்பிட்ட சபையையோ அவங்கள தான் அவமானப்படுத்துறதோ இல்லை கேவலப்படுத்துறதோ அப்படி கிடையாது. எனக்கு சரின்ற படுற விஷயங்கள் நான் சொல்கிறேன். நான் சொல்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் ஏற்று தான் ஆகணுன்ற அவசியமும் கிடையாது. ஓகேவா? பட் நான் பேசுகிற விஷயமும் இயேசு சொன்ன விஷயங்களும் மேட்ச் ஆகுதா, இதுதான் பிப்ளிக்கலா இருக்கா, பைபிள் இருக்கிற மாதிரி இருக்கா? பைபிள்ல இருக்கிற எல்லா விஷயங்களுமே இயேசு சொன்னதுன்னு ஆகாது. ஓகேவா? பைபிள்ல நிறைய டைலாக்ஸ், டைலாக்ஸ்னா ரெண்டு பேர் பேசுறது, நிறைய கான்வர்சேஷன்ஸ். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு பேர் பேசின விஷயங்கள் இருக்கும்.
பழைய ஏற்பாடு பார்த்தீங்கன்னா ரூத்தும் போவாசும் பேசினது இருக்கும். அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த கான்வர்சேஷன், ஓகேவா? ஸோ இந்த கான்வர்சேஷனுக்கும் வேர்ட் ஆஃப் காடுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, சரிங்களா? இப்போ வந்து மத்தேயு, மார்க்கு, லூக்கு, ஜான் இது இயேசுவோட வாயால வந்த வார்த்தைகள். அதுக்கு ரொம்ப பவர் இருக்கு. ஸோ அதுக்காக நீங்க என்ன பழைய ஏற்பாடு படிக்க வேணாம்ன்றீங்களா? பழைய ஏற்பாடு படிங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் ஃபாலோ பண்ண வேண்டியது இயேசு சொன்னது. புதிய ஏற்பாட்டில் இருக்கிறதுக்கும் பழைய ஏற்பாட்டில் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது நம்ம புரியலனாவே நம்ம பெரிய தப்பு பண்றோம்னு அர்த்தம். ஸோ இது ஆரம்ப காலத்தில் எனக்கு தெரியாது. போக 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 தான் கற்றுக்கிறோம், போக போக தான் நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி அப்போஸ்தலர்களுக்கு பேசுறதுல கூட அவங்களுக்குள்ளே நிறைய டிஸ்பியூட்ஸ் இருந்துச்சு, அவங்களுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு, எல்லாமே இருக்கு. ஸோ இதை நம்ம வந்து ரொம்ப யோசிச்சு யார் பேசினது, எங்க பேசினது, எந்த காலகட்டத்தில் பேசினது, யாரும் யாரும் பேசினது, யாருக்காக பேசினது, இவ்வளோ விஷயங்கள் இருக்கு பைபிள்ல. சும்மா நம்ம குருட்டாம் போக்கா வந்து எல்லா வேர்ஸையும் நம்ம கோட் பண்ணிட்டு இதுதான் அது, அதுதான் இது, இதுதான் இதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஸோ இதுதான் என்னோட என்னோட வீடியோவோட நோக்கமே தவிர நான் சொல்றதான் கரெக்டு, நான் சொல்றதான் அத்தாரிட்டி, ஆஹா அத்தாரிட்டி கரெக்ட் எல்லாம் இயேசு சொன்னது மட்டும்தான். ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, மத்தேயு, மார்க்கு, லூக்கு, ஜான் இயேசுவோட வாயில வந்த வார்த்தைகள், அதை ஃபாலோ பண்றதா என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட். என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, அதுதான் உண்மை. பட் நிறைய பேர் ஏங்க அப்போ அவங்க சொன்னதெல்லாம் இருக்கக்கூடாது, இவங்க சொன்ன ஃபர்ஸ்ட் அந்த வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். அது யூதர்களுக்கு சொன்னதா? இப்போ நீங்கள் யூதர்களோட புக்கில் பார்த்தீங்கன்னா கூட ஜூஸ்க்கு கூட இப்போ இருக்க ஜூஸ்க்கு கூட பழைய ஏற்பாட்டில் இருக்க ஃபர்ஸ்ட் அஞ்சு புக்ஸ் அவங்களுக்கு இருக்கு. பட் அவங்க ஜீசஸ் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம வந்து கொஞ்சம் இன்டெப்த்தாக போய் சில விஷயங்களை பண்ணணும். ஸோ அதுதான் என்னோட வீடியோட நோக்கம். ஓகே, வீடியோக்குள்ளே போவோமே. நான் அடிக்கடி சொல்கிற விஷயம், நம்ம எந்த வேலை பார்க்குறோன்றது முக்கியம் கிடையாது, அது எப்படி பண்ணுறோம், நமக்குள்ள யார் இருக்கா, அது உண்மையாக பண்ணுறோன்றது தான் முக்கியம். உலகத்தில் எந்த வேலையும் நல்ல வேலைன்னு சொல்ல முடியாது. இந்த வேலையில தான் எல்லாம் நல்லவங்க இருக்காங்கன்னு சொல்லவே முடியாது. இந்த வேலையில் இருக்கிறவங்களாம் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. சினிமாவில் இருக்கிறவங்க எல்லாரையும் கெட்டவங்களும் சொல்ல முடியாது. சினிமாவில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. அரசியலில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. அரசியலில் இருக்கிறவங்க எல்லாரும் நல்லவங்களும் கிடையாது. போலீஸ் அதிகாரிகள் எல்லாருமே நல்லவங்களும் கிடையாது. போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் கெட்டவங்களும் கிடையாது. இப்படி நீங்கள் எல்லா விஷயத்திலும் ஒவ்வொரு ஜாபுக்கு போயிடலாம். டாக்டர்ஸாக இருக்கட்டும், இன்ஜினியராக இருக்கட்டும், ஏன் காலையில் உங்கள் வீட்டுக்கு பால் ஊற்றுறவங்கலேருந்து காய்கறி கொடுக்குறவங்களேருந்து எல்லா இடத்துலையும் மனிதர்கள் அவங்க இன்டென்ஷன்ஸ், ஓகேவா? ஸோ இந்த வேலை தான் எனக்கு எடுத்துருச்சு, இந்த வேலை கெட்ட வேலை, இந்த வேலை நல்ல வேலை நான் சொல்லவே மாட்டேன். அது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. ஸோ இதை வேலையை வச்சு இது அந்த தொழில் இந்த தொழில்னு எனக்கு அதை நம்பிக்கை கிடையாது. அப்படி பார்த்தா எல்லா ஊழியக்காரங்களும் நல்லவங்களா? இயேசுக்கு ஊழியம் பண்றவங்க எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவங்களா? அதுல நல்லவங்க இருக்கிறாங்க, கெட்டவங்க இருக்காங்க. உண்மையா இயேசுக்காக ஊழியம் பண்றவங்களும் இருக்காங்க, துட்டுக்காக ஊழியம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. நான் கேமரா முன்னாடி நடிக்கிறது பெரிய தப்பாக நினைக்கல. மக்கள் முன்னாடி நடித்து அவங்கள ஏமாற்றி அவங்க கிட்ட காசு வாங்குறது மிகப்பெரிய பாவம்னு நினைக்கிறேன். அது எந்த அது எதுவாக இருந்தாலும் சரி, நான் புல்பெட் முன்னாடி நின்று ஏமாற்றி காசு வாங்குறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் பொய் பேசி அங்கே நடிக்கிறது தான் தப்புன்னு நினைக்கிறவன். நிஜ வாழ்க்கையில் நடிக்கிறது தான் தப்புன்னு நினைக்கிறேன் தவிர கேமரா முன்னாடி நடக்கிறது என்னோட ப்ரொஃபஷன். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, நம்ம வந்து என்னைக்கு நம்ம நான் இயேசுக்குள்ள உள்ள வந்த உடனே சி நான் வந்து இன்னொரு மார்க்கத்தில் வந்திருக்கேன். ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லி கொடுத்தாங்க. பட் இயேசுக்காக எதாவது பண்ணணுமே, சர்வீஸ், ஏதாவது ஒரு சர்வீஸ் பண்ணணுமே, ஏதாவது ஒரு சர்வீஸ் பண்ணணுமே அப்படின்னு நம்ம நினைப்போம். என்ன சர்வீஸ் பண்றோம்? சர்வீஸ்னா என்ன? இப்போ ஒரு காலகட்டத்தில் ஞாயிற்றுக்கிழமைனா கரெக்டாக டான் எல்லாருக்கும் முன்னாடி சர்ச்சில் போய் உக்காந்துடணும், கரெக்டாக நம்ம அந்த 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 டைமை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ நான் சர்ச்சுக்கே போகிறதில்ல. சி ஒன்று சபை கூடுதல் வேணும் அப்படின்னு நீங்கள் பைபிளில் சொல்கிறது, சபை கூடுதல் இருக்குது. நேற்று நைட்டு கூட நான் எட்டு மணிக்கு போயிட்டு என்னோட ஷெப்பர்ட் வந்து அவங்க நேற்று அவங்க மெசேஜ் கொடுத்து, அங்கே இருக்கவங்கெல்லாம் மெசேஜ் கொடுத்து, அதுக்கப்புறம் அதை பைபிள் ஸ்டடி பண்ணி நம்ம வந்து வீட்டுக்கு வரத்துக்கே விடியற்காலத்தில் மூணு மணி ஆயிடுச்சு. சபை கூடுதல் இருக்குது. நான் சொல்றது இந்த சர்ச்சுன்ற பேரில் உண்டிய தூக்கின்னு காசு வாங்கிட்டு அங்கே போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்த முகங்களையே பார்த்துக்கிட்டு வெளியே போய் சுவிசேஷத்தை சொல்லாமல், வெளியே போய் யாருக்குமே இதே பண்ணாமல், எப்படி வந்து நம்ம இந்த பட்டணத்து மேலே இருக்க வேண்டிய விளக்கு, ஐ மீன் ஒரு விளக்கு எரிஞ்சதுன்னா அது வந்து டேபிள் மேலே வைக்கணும், லேம்ப் ஸ்டாண்ட் மேலே வைக்கணும். அதை எடுத்து கூட கூட கவுத்து வைக்கக்கூடாது இல்லையா? இயேசு சொல்றது இல்லையா? சரி, அகைன் நான் சொல்றேன், நான் ஏன் பைபிள் வர்சஸ்லாம் ரொம்ப கோட் பண்றது கிடையாது அப்படின்னா, இது சாதாரண மக்களுக்கும் போய் சேரணும், ஓகேவா? கிறிஸ்டியன்ஸ்க்கு மட்டும் கிடையாது. ஸோ பைபிள் ஒரு இடத்துல சொல்றாரு, விளக்கு வந்து நீ ஒரு கேண்டில் ஒரு விளக்கோ ஏற்றுனா அதை கூட உள்ளே வைப்ப, அதை எடுத்து டேபிள் மேலே இல்லை லேம்ப் லேம்ப் ஸ்டாண்ட் மேலே தானே வைப்ப. அதே தான் கூடக்குள்ள நீ சர்ச்சுக்குள்ளேயே இருப்பீங்களா? நீங்க நீங்க தானே இந்த உலகத்தின் வெளிச்சம். இயேசுதான் வெளிச்சம். அந்த வெளிச்சம் உங்களுக்குள்ள இருந்தா நீங்க தான் இந்த உலகத்துக்கு வெளிச்சம். அப்ப நீங்க உலகத்துக்கு வெளியே போய் வெளிச்சத்தை காட்டாம ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நாலு செவத்துக்குள்ள நீங்க அந்த சர்ச்சுக்குள்ளேயே உட்காந்துட்டு உங்களோட டேலண்ட்டு உங்களோட டைமு எல்லாத்தையும் நீங்க அங்கேயே செலவு பண்றீங்கன்னா எப்படி? இல்ல பிரதர், அங்கதான் நாங்க கத்துக்கிறோம். சரி, கத்துக்கிறீங்க, கத்துக்கிட்டு உள்ளே உட்காந்துருப்பீங்களா? கத்துக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்த முகங்களே தானே பார்த்துட்டு இருக்கீங்க. வெளியே என்ன பண்றீங்க? இயேசு சொன்னது வெளியே பண்றீங்களா? ஓகே, இதுதான். ஸோ நம்ம சர்வீஸ் அப்படின்றது, ஓ சர்ச்சுக்கு கரெக்ட் டைம் போகிறது சர்வீஸ், இயேசுக்கு நம்ம பண்றது கிடையாது. சர்வீஸ் அப்படின்னாலே என்ன? சர்வீஸ்ன்றது அடுத்தவங்களுக்கு நம்ம பண்ற தொண்டு தானே. சர்ச் சர்வீஸ்ன்றது அடுத்தவங்களுக்கு பண்றது தொண்டு தானே, ஓகேவா? நம்ம இன்னைக்கு வந்து சினிமா தேட்டர் மாதிரி நாலு ஷோ அஞ்சு ஷோ டைம் பிரித்து உள்ளே போய் உட்காந்துட்டு உள்ளே போயிட்டோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை போயிட்டோம், இன்றைக்கி சர்வீஸ் அட்டன் பண்ணிட்டோம், இன்றைக்கி நம்ம மாஸ் அட்டன் பண்ணிட்டோம், இன்றைக்கி ப்ரேயர் முடிச்சிட்டோம், அதோட முடிஞ்சுதா? ஸோ அது நம்மளுக்கு கடவுள், அது ஒரு மிகப்பெரிய விஷயமா ஒரு காலகட்டத்தில் அது பெரிய விஷயம் நினச்சிட்டு இருந்தேன். பட் அது ஒன்றுமே கிடையாது. அப்போ கரெக்ட் டைம் சர்ச்சுக்கு போகிறது, கரெக்டாக சர்ச்சில் போய் உட்காந்து அட்டெண்டன்ஸ் போடுறது, பெஞ்சை தேய்ச்சிட்டு வர்றது தான் நம்ம இயேசுக்கு பண்ணுற ஒரு சர்வீஸ்ன்னு நினச்சோன்னா I think we are wrong. அது தப்புன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நம்ம இயேசுக்காக பண்ணோம் என்ன பண்ணணும்? ஒரு காலகட்டத்தில் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம சர்ச்சுக்கு போய் அங்கே சேரெல்லாம் அடுக்கி வச்சு அங்கே அதுக்கப்புறம் நம்ம க்ளீன்லாம் பண்ணிட்டு அதெல்லாம் பண்ணால் நம்ம இயேசுக்கு சர்வீஸ் பண்ணுறோம் அப்படின்னு எனக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் தோணுச்சு. அந்த வேலையை நான் பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி நிறைய யங்ஸ்டர்ஸ் அதை பண்ணுறாங்க. சரி, நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு ஒருத்தவங்களை போய் ஹெல்ப் பண்ணுறது தப்பே கிடையாது. இப்போ என்னோட பாக்ஸிங் கிளாஸ் போவேன், சில டைம்ஸ் க்ளீனாக இருக்காதுன்னா போய் வாலண்டியர்ஸ் மாதிரி நம்ம க்ளீன் பண்ணுவோம். நம்ம கிளாஸ் ரூம் சுத்தமாக இல்லைனா அதை க்ளீன் பண்ணுவோம். ஆனால் அதை வந்து இப்போ என் பாக்ஸிங் கிளாஸோ என் கிளாஸ் ரூமோ நான் வந்து ஒரு வாலண்டியராக போய் க்ளீன் பண்ணுறேன், அதை சுத்தமாக்குறேன் அப்படின்னா அது வந்து எல்லாருமே சேர்ந்து பண்ணுவோம். என் பாக்ஸிங் கிளாஸில் பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் வருவாங்க, எல்லாருமே சேர்ந்து பண்ணுவோம். அங்கே ஏழை பணக்காரன் ஃபீஸ் கட்டாதவன் மட்டும் பண்ணணும், ஃபீஸ் கட்டுறவன் பண்ணக்கூடாது, செலிபிரிட்டி பண்ணக்கூடாது அப்படி இருக்காது. கிளாஸ் ரூமில் க்ளீன் பண்ணால் கூட எல்லாருமே தான் பண்ணணும். அது வந்து பணக்கார பசங்க பண்ணக்கூடாது, ஏழை பசங்க தான் பண்ணணும் அப்படி கிடையாது. அப்போ இந்த சோ கால்டு அது நான் சொல்றது வந்து போயிட்டு இந்த சேர் எடுத்து போடுறது, அங்கே இருக்க மேட்டை க்ளீன் பண்ணுறது, அதெல்லாம் அந்த அங்கே அந்த வேலை சர்ச்சு வேலை சில பேர் இப்போ பண்ணிட்டு இருக்காங்களே, பண்ணுறதா இருந்தால் அது எல்லாருமே பண்ணணும். பாஸ்டரோட பிள்ளைங்களும் பண்ணணும். நான் ஒரு வீடியோ பார்த்தேன், பாஸ்டரோட பிள்ளைங்க தான் மேலே ஏறி அவங்க குடும்பம் தான் வந்து அதை தொடணும் இதை தொடணும் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அதை கேட்கும் போதே கடுப்பாக இருக்குது. நம்ம சில விஷயங்கள்லாம் சில இதில் பிடிக்கலன்றதுக்கு தான் இயேசு கிட்ட வரோம். ஓகேவா? ஓ, இயேசுனா உண்மை, இயேசுனா சத்தியம், இயேசுக்கு வந்து ஏழை பணக்காரன் கிடையாது இயேசு அப்படின்னும் போது நீங்க வந்து கண்ட ரப்பிஷ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அதை கேட்கறதுக்கு நாங்கள் ஆள் கிடையாது. எல்லாருமே சேர்ந்து பண்ணா ஓகே. ஓகேவா? நான் இப்போ வந்து ஒரு ஹெல்ப் பண்றோம், ஒரு டீ காஃபி கொடுக்குறோம் அவங்களுக்கு, ஒரு ஒரு சபையில கூடுறோம், ஒரு வீட்டுக்குள்ள ஒரு சபையில கூடுறோம்னா அவங்களுக்கு டிஃபன் எடுத்து கொடுக்குறது, அது அது அதெல்லாம் நான் தப்பு சொல்லலை. ஓகேவா? எல்லாருமே இப்போ எங்க சபையில கூட அதெல்லாம் வந்து வீட்டு சபையில கூட எல்லாமே பண்ணுவாங்க. பட் அங்க அந்த எங்களோட ஷெப்பர்டோட மனைவியா இருந்தாலும் சரி, உங்க பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, அவங்க தான் டீ காஃபிலாம் வந்து கொடுப்பாங்க. ஏழை பணக்காரங்களாம் பார்க்க மாட்டாங்க. பட் சில இடங்கள் என்ன ஆகுதுன்னா, அவங்க என்னமோ அந்த இந்த ஃப்ரண்ட் இல்ல உட்கார்றவங்க, இந்த பேக்ல உட்கார்றவங்க, இதெல்லாம் ஒன்றும் வந்து இது இது அது ரொம்ப தவறான விஷயம். எல்லாத்தையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ண ஃபர்ஸ்ட் கத்துக்கணும். அப்படி இருக்கும்போது இவங்களை வந்து வாலண்டியர்ஸை வந்து வேலைக்காரங்க மாதிரி யூஸ் பண்றது வந்து இதை அதை க்ளீன் பண்ணு, இதை க்ளீன் பண்ணு, அதை சுத்தம் பண்ணு, இதை சுத்தம் பண்ணு, அதை பண்ணு, இது பண்ண, இப்போ இதெல்லாம் வந்து எந்த விதத்தையும் ரைட்டு கிடையாது. இந்த வாலண்டியர்ஸும் இந்த சின்ன பசங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, இது இயேசுக்காக பண்றோம், ஐயோ சர்ச்சுக்காக பண்றோம். சத்தியமா இது இயேசுக்காக பண்ணல. நீங்க நீங்க அந்த இடத்துல உட்கார இடம் சுத்தமா இருக்கணுன்றதுக்காக பண்றீங்க, அவ்வளவுதான். இது இயேசுக்காகலாம் நீங்க பண்ணல. அது அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க இந்த மேட்டை க்ளீன் பண்றதோ இல்லை நாங்க நீங்க வந்து அங்க வந்து இது பண்றதோ ஓகே, வாலண்டியர்ஸ் ஒரு இடத்துக்கு எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. அது அந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு ஒரு நம்ம ஸ்கூல்ல இருக்கிற மாதிரி பண்றதா ஓகே, எல்லாரும் சேர்ந்து பண்றது ஓகே. பட் எல்லாத்தோட முக்கியமான விஷயம், இயேசு யாருக்காக பண்ண சொன்னார், என்ன பண்ண சொன்னார்னு தெரியாம இந்த இந்த நாலு செவுத்துக்குள்ளேயே பண்றது எந்த பிரயோஜனமும் கிடையாது. நான் போன வாரம் ஒரு டி அடிக்ஷன் சென்டர்ல போய் இயேசு பத்தி நான் பேசிட்டு இருக்கும்போது அங்க ஒரு ஒரு சிஸ்டர் அவங்களும் என் கூட வந்திருந்தாங்க. அவங்க பேசும்போது சொன்னாங்க, நான் சொன்னேன் என்னங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லேட்டாக வரீங்களே அப்படின்னா, இல்லை இல்லை எங்க பாஸ்டர் திட்டுவாரு, நாங்கள் டி அடிக்ஷன் சென்டர்ல. நான் சொன்னேன் டி அடிக்ஷன் சென்டர்ல இத்தனை பேர் இருக்கிறாங்க, ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, இவங்களுக்கு இயேசு பத்தி சொல்றோம், இவங்களை குடிப்பழக்கத்திலிருந்து வெளியே கொண்டாடுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்றோமே. அவங்க பாஸ்டர் ஐயோ அதெல்லாம் கிடையாது, அவரை பொறுத்த வரைக்கும் சண்டே டான் சர்ச்சில் இருக்கணும், சேர் எடுத்து போடணும், இல்லைன்னா கத்துறாரு, நீங்களாம் என்ன வேலை செய்றீங்க, என்ன கிழிக்கிறீங்க, நீங்களாம் வாலண்டியர்ஸ் திட்டுறாரு அப்படின்னும் போது நான் சொன்னேன், அப்ப நீங்க என்னங்க, நீங்க யாருக்கு வேலை செய்றீங்க, ஹிட்லருக்கா? நீங்க ஹிட்லர், நீங்க வந்து டிக்டேட்டர் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, டிக்டேட்டர்ஸ் தான் இப்படி இருப்பாங்க. ஓ வெளியே போய் சுவிசேஷம் சொல்ல போறீங்களா அப்படின்னு உங்களை வந்து என்கரேஜ் பண்ணி அனுப்பாம, ஏன் சர்ச்சுக்கு ஏன் வரல, ஏன் இங்க கிளீன் பண்ணல, இங்க ஏன் டான்ஸ் ஆடல, இங்க ஏன் பாட்டு போடல, இங்க ஏன் வரல அப்படின்னு நினைக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்கெல்லாம் ஹிட்லர் தான். அவங்களோ அவங்களோட அவங்க அவங்க ஹிட்லரோட இதுதான், அவங்க டிக்டேட்டர்ஷிப் தான் இது. ஸோ நம்ம நிறைய பேர் வந்து பாஸ்டர் வீட்டில் போய் வேலை செய்யறதும், பாஸ்டருக்கு வேலை செய்யறதும், பாஸ்டரோட சர்ச்சில் போய் வேலை செய்யறதும் வந்து அதை நீங்க இயேசுக்காக பண்றோம்னு நினைச்சீங்கன்னா அது கிடையாது. நம்ம நம்ம வாலண்டியர்ஸா ஹெல்ப் பண்றது தப்பு கிடையாது, பட் இது இயேசுக்காக தான் பண்றோம். அதுலயும் இந்த டிஸ்கிரிமினேஷன், அதிக காணிக்கை கொடுக்குறோம், பெரிய பணக்காரன், பெரிய பெரிய ஆளுங்க, இவங்களோட பிள்ளைங்களை பண்ண வச்சீங்கன்னா சூப்பர். இல்ல கம்மியா இருக்கவங்க தான் பண்ணுவாங்க, இவங்களுக்கு இந்த உதவி செஞ்சிருக்கோம், இவங்களுக்கு இதெல்லாம் பண்ணோம்ல, நீ எங்க சர்ச்சுக்கு வந்து பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட ஒரு மட்டமான ஒரு உலகத்துல இருக்கவே முடியாது. நான் நிறைய வீடியோஸ் பார்க்குறேன், அதுல வந்து இந்த பாஸ்டரோட ஃபேமிலி இவங்க தான் மெயின் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது வந்து சீரியஸாக பயங்கர லூஸ் தரமா இருக்குங்க. இதை நான் ஜென்ரலைஸ் பண்ணல, எல்லாரும் இப்படிதான் இருக்காங்க நான் சொல்ல வரல. இப்படி இருக்கவங்க யார் யாருக்கு லைட்டா குத்துதோ உறுத்துதோ அவங்க மாத்திக்க ட்ரை பண்ணுங்க. இல்ல இதை கேட்டுட்டு இவன் ரொம்ப இவன் மாதிரி பேசுறான் அப்படின்னு என் மேல கோவப்பட்டு என்ன திட்டணும்னு நினைக்கிறவங்க தாராளமா திட்டுங்க. வர வர எனக்கு யாராவது இப்ப திட்டினாங்கன்னாலாம் வந்து ரொம்ப ஜாலியா எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் எதுவும் தப்பான விஷயங்களை பண்ணி திட்டு வாங்கல. இயேசு சொல்றதை சொல்லி உங்ககிட்ட திட்டு வாங்குறேன்னா அதுக்கப்புறம் அதில் விட சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது. ஓகேவா? ஸோ நான் ஜென்ரலைஸ் பண்ணல, ஓகே, எல்லாத்தையும் சொல்லலை, முக்கால்வாசி பேர் ஜென்ரலைஸ் பண்ணலன்னா கூட அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட்னு வச்சுக்கோங்களேன். நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இப்படி தான் மற்றவங்களை வந்து உபயோகப்படுத்திக்கிறதுக்கும் அடிமைப்படுத்துறது. அவங்கள வந்து எப்படின்னா அந்த எகிப்துல இருந்தாங்க தெரியுமா, அந்த மாதிரி அவங்கள அடிமைப்படுத்தி அவங்கள வந்து அவங்க கிட்ட இருந்து வேலையை எக்ஸ்ட்ராக்ட் பண்றவங்க தான் இவங்கெல்லாம் வந்து பாஸ்டர்ஸா இல்லை ஃபேரோஸான்னு தெரியாது. ஓகே, இப்போ அடுத்தது வந்து என்னன்னா, பாஸ்டருக்கோ வயசுல பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குற தப்பே கிடையாது. அதை நான் வந்து நான் மதிக்கிறேன். ஓகேவா? யாரா இருந்தாலும் பெரியவங்க, அவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், தப்பா பேசக்கூடாது. அது அது பாஸ்டர்னு கிடையாது, வெளியே எங்க இருந்தாலும் சொல்றேன், அதுல நான் ரொம்ப கிளியரா இருப்பேன். அப்போ அவங்களுக்கு நீங்க மரியாதை கொடுங்க, கூஜா தூக்காதீங்க. இப்போ ஒருத்தன் வெளியே ரோட்ல என்னோட ஸ்கூல் மாஸ்டர் அவர் போனார்னா டக்குன்னு அவருக்கு நம்ம ஹெல்ப் பண்றது அதெல்லாம் ஓகே, நம்ம தான் நான் சொல்ல மாட்டோம். அவங்க பேக் வாங்கிக்கிறதோ வயசானவங்களோ அவங்க ஹெல்ப் பண்றது ஓகே. ஆனா அந்த ஸ்டைலாக சூட்டு கிட்டலாம் போட்டு ஷூ எல்லாம் போட்டு பயங்கரமா பெரிய ஃபாரின் கார்ல இறங்கி வரவங்களோட லேப்டாப்பை தூக்கிறதுக்கும், அவங்க பேக்கை தூக்கிறதுக்கும், அவங்க வாட்டர் பாட்டிலை தூக்கிறதுக்கும் அவங்களுக்கு நீங்க வந்து பண்றது வந்து இது இயேசுக்காக பண்றோம் நீங்க நினைச்சீங்கன்னா அதோட ஒரு அடிமுட்டாள்தனம் வேற எதுவுமே கிடையாது. உடனே என்ன சொல்லுவாங்க, என்னங்க ஊழியக்காரங்களுக்கு ஹெல்ப் பண்றதை வந்து ஹெல்ப் பண்றதை பத்தி நான் தப்பே சொல்ல முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நான் சொல்றது லிட்ரலா கூஜா தூக்காதீங்கன்னு சொல்ல வரேன். ஓகேவா? அது நம்ம வந்து சில அரசியல்வாதிங்கிட்ட சில சினிமாக்காரங்கிட்ட பார்ப்போம்ல, ஐயா ஐயா அந்த அந்த ஊழ கும்பிடு வந்து அதுதான் அதுதான் வந்து ஓவர் ஆக்டிங். அது வந்து செட் ஆகாது, நல்லா இருக்காது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வேற கொடுப்பாங்க. பழைய ஏற்பாடுல எலியாக்கு எலிசா, எலிசாக்கு எலியா, லொட்டு லொசுக்கு அவர் எப்படி பண்ணாரு இப்படி பண்ணாரு. ஹலோ, அது பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாடு கொஞ்சம் வாங்க பிரதர், யூட்டன் போட்டு இங்க வாங்க. இயேசுவோட சீஷர்கள் அப்படிதான் பண்ணாங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. இயேசு அவங்கள உட்கார வச்சு அவங்க காலை கழுவுனாரு. இது யாராவது செய்வாங்களா இன்னைக்கு? இன்னைக்கு யாராவது எந்த எந்த பாஸ்டர் அதை செய்வாங்களா? நீங்க லிட்ரலா அவங்க காலெல்லாம் கழுவ தேவையில்ல. அவங்கள வந்து ஒரு சண்டே அவங்க சர்ச்சுக்கு வரலன்னா அவங்கள தும்சம் பண்ணிட மாட்டீங்க நீங்க. தப்பி தவறி வேற ஏதோ சர்ச்சுக்கு போய் ஏதோ வாசிக்கவோ இல்லை வேற ஏதோ ஒரு ஊழியத்துக்கு போயிட்டாங்களோ இல்லை ஒரு ஏதோ பண்ணிட்டாங்கன்னா கண்டவங்க அவங்கள திட்டி அவங்களுக்கு அதை பண்ணா இதை பண்ணா, அந்த காலத்துல அவங்களுக்கு அதை வாங்கி கொடுத்தா இதை வாங்கி கொடுத்தா, அவங்க ஸ்டேஜை யூஸ் பண்ணாங்க, என்னால பெரிய எல்லா ஊழியக்காரங்கிட்டையும் இந்த பேச்சு இருக்குது. Ninety nine point nine percent எல்லாருக்கிட்டையும் இருக்கு. ஆனா இயேசு அப்படி பண்ணாரா? நீங்க எதுக்கு பழைய ஏற்பாட்டுல போய் எலிசாக்கும் எலியாவோட எக்ஸாம்பிள்ஸ் எடுக்கிறீங்க? புதிய ஏற்பாட்டுக்கு வாங்க. இயேசு இனிமேல் நான் உங்களோட நண்பர்கள் அப்படின்னாரு. எத்தனை பேர் நம்ம நண்பர்களா ட்ரீட் பண்றோம்? See again I'm telling, help பண்றதோ கேட்ஜெட்ஸில் உட்காரத்துக்கோ, அது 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 தப்பே கிடையாது, அது தப்பே கிடையாது. அதுக்கான ஒரு சம்பளம் வாங்கிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா கூட எனக்கு சந்தோஷம்தான். அது சம்பளம் வாங்கிட்டு பண்ணி அது அதை ஊழியம், அது சர்வீஸ் டு ஜீசஸ் அப்படின்னு நினைச்சிடாதீங்கன்னா சொல்ல வரேன். ஹெல்ப் பண்ணுறது ஓகே, அது எல்லாருமே சேர்ந்து பண்ணணுன்றது தவிர அதை வந்து வெறும் ஒரு பர்டிகுலர் ஆளுங்க மட்டும் தான் பண்ணணும், பாஸ்டரோட ஃபேமிலி பண்ணாது, இவங்க குடும்பம் பண்ணாது, பணக்காரமாக டைத் வந்து லட்சக்கணக்கில் கொடுக்குறோம், ஆயிரக்கணக்கில் கொடுக்குறவங்க பண்ண மாட்டாங்க அப்படின்னா தான் அங்கே தான் இடிக்குது. சரி, நான் சர்ச்சுக்கு போகிறத ஸ்டாப் பண்ணியாச்சு. அது அது எனக்கு கிடைச்சிருக்கிற ரெவல்யூஷன். அது நான் வந்து அது எனக்கு கிடைச்சிருக்கிற ரெவல்யூஷனா எனக்கு வந்து அது ஒன்றும் குமுதம் புக்லையும் ஆனந்த விகடன் புக்லையும் கிடைக்கல, எனக்கு பைபிள்லேருந்து கிடைச்ச ரெவல்யூஷன் தான். ஓகேவா? ஸோ அது எனக்கு கிடைச்ச ரெவல்யூஷன், அதை நான் ஃபாலோ பண்ணுறேன். சரிங்களா? உங்களோட பாஸ்டரையோ பாஸ்டர் குடும்பத்தையோ பெரியவங்கயோ எல்லாத்தையும் மதிங்க, பாஸ்டரோட அப்பா அம்மா எல்லாத்தையும் மதிங்க. ஆனால் ஊழ கும்பிட போடாதீங்க. அவங்களோட சொந்த விஷயங்கள், அவங்களோட ப்ராப்பர்ட்டிலையோ அவங்களோட விஷயங்களையோ அவங்களோட காரையோ நீங்கள் துடைக்கிறதுனால நீங்கள் இயேசுக்கு ஊழியம் பண்ணுறோன்னு நினச்சிங்கன்னா, I'm sorry to say that, நீங்கள் வந்து பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து அப்போ நாங்கள் சர்ச்செலாம் க்ளீன் பண்ணக்கூடாதா, அதெல்லாம் பண்ணக்கூடாதா? அது சர்ச்சுக்கு போகிறவங்ககிட்ட கேட்கணும். இப்போ நான் போகிறது கிடையாது. ஸோ நான் சொல்கிறது என்னென்னா, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் இயேசு என்ன சொன்னார். இயேசு சீஷர்கள்லாம் கொண்டு போய் நீங்கள் போய் எங்கள் போய் அந்த சபையெல்லாம் க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்லலை. இயேசு வந்து அவங்க சீஷர்கள்லாம் கொண்டு போய் நீங்கள் எல்லாருக்கிட்டையும் போய் காணிக்க வாங்குங்கன்னு சொல்லலை. இயேசு சீஷர்கள்லாம் கொண்டு போய் எனக்கு வாட்டர் பாட்டில் தூக்கிட்டு வா, எனக்கு இது தூக்கிட்டு வா, எனக்கு கால் வலிக்குது, என்னை பல்லாக்கில் வச்சு தூக்கிட்டு வா, நான் வந்தோடனே என்னோட பேக்கை தூக்கிக்கோ, இதெல்லாம் சொல்லலை. இயேசு என்ன பண்ணாலும் தயவு செய்து பைபிளில் பாருங்க. எங்கேருந்தோ சம்பந்தம் இல்லாமல் நீங்கள் வந்து பழைய ஏற்பாட்டிலேருந்து அந்த எக்ஸாம்பிள்ஸ் எடுத்துப்பீங்க. உங்க உங்களுக்கு நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த எக்ஸாம்பிள்ஸ் எடுத்துப்போம். ஆனால் நம்மளுக்காக உயிரை கொடுத்து ரத்தத்தை சிந்தி ஆணியை கையிலையும் காலையும் அடி வாங்கி நம்மளால திட்டு வாங்கி எல்லாம் பண்ணி நம்மளுக்கான இயேசுவை மட்டும் நம்ம வந்து சட்டையே பண்ண மாட்டோம், இல்லை அது மட்டும் பண்ண மாட்டோம். ஓகே, இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அப்போ ஏ இப்போ இயேசு என்ன சொன்னார்? யாருக்குங்க சர்வீஸ் பண்ண சொன்னார்? இயேசு வந்து உங்களை மார்னிங் சர்வீஸ்க்கு போனியா இல்லையா? இயேசு வந்து நீ ஈவினிங் சர்வீஸ் போனியா இல்லையான்னு கேட்கல. இயேசு வெளியே போய் சர்வ் the poor அப்படின்னாரு. நீங்கள் வந்து மத்தேயு இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது வரைக்கும் படிங்க, மத்தேயு பத்து ஒன்று படிங்க, சரிங்களா? அதில் இயேசு என்ன சொல்றாருன்னா, வெளியே போய் சுவிசேஷத்தை சொல்லுங்க, நோயாளிகளை குணமாக்குங்க, பேய் பிடிச்சவங்களை அதுலேருந்து விடுதலையாக்குங்க, இப்படி ஒரு பெரிய லிஸ்டே கொடுக்குறாரு. அப்புறம் என்ன சொல்றாருன்னா, எவன் ஒருத்தன் பசியா இருக்கானோ அவனுக்கு போய் ஆகாரம் கொடு, எவன் ஒருத்தன் தாகமா இருக்கானோ அவனுக்கு போய் தண்ணியை கொடு, எவன் ஒருத்தன் நிர்வாணமா இருக்கானோ அவனுக்கு போய் துணியை கொடு, இவன் ஒருத்தன் ஜெயிலில் இருக்கிறானா அவனை போய் பாரு, இவன் ஒருத்தன் நோய்வாய்ப்பட்டிருக்கானா அவனுக்காக போய் ப்ரே பண்ணு. ஓகேவா? இதுதான். ஸோ இதெல்லாம் நான் ஏன் வந்து சண்டேஸ் ஆனால் வந்து சர்ச்சுக்கு போகாமல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸுக்கும் வெளியே டி அடிக்ஷன் சென்டர்ஸுக்கும் வெளியே எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு நாங்கள் போயிட்டு இருக்கோம்னா, இது யார்கிட்டையும் காசு கலெக்ட் பண்ணியோ இந்த யூடியூப்ல வர பணத்துலையோ எதுவுமே கிடையாது. இயேசு எனக்கு கொடுத்த வேலையில அந்த வேலையில் வச்சிருக்க பணத்தை வச்சு தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களா பிரதர்? நீங்கள் சர்ச்சுக்கு போக வேணாமா? சர்ச்சுக்கு இல்லை, சபைக்கு போகிறோம். எங்களுக்கு ஒரு ஷெப்பர்ட் இருக்காரு, சபைக்கு போகிறோம். நேற்று நான் சொன்ன மாதிரி அங்கே போய் நாங்கள் மெசேஜ் கொடுக்குறதும் சரி, அங்கே எப்படின்னா வந்து பாஸ்டர் தான் மெசேஜ் கொடுப்பாருல்ல, ஒவ்வொரு வாரம் ஒவ்வொருத்தர் மெசேஜ் கொடுக்கணும். அந்த மெசேஜுக்கான டி அதுக்கான கரெக்டான விஷயங்களை வந்து எங்களோட ஷெப்பர்ட் சொல்லுவார். நாங்கள் தப்பாக போனால் எங்களை வந்து கரெக்ட் பண்ணுவாங்க. இங்கே வந்து பைபிளை படிச்சுட்டு அந்த பைபிள் இருக்க விஷயத்தை வெளியே போய் பண்ணணும், புறப்பட்டு போய் வெளியே செய்யணும். இலவசமாக பெற்றதை இலவசமாக தான் கொடுக்கணும். சிகப்பு கலர் உண்டியை தூக்கின்னு வரக்கூடாது, சிகப்பு கலர் பையை தூக்கின்னு வரக்கூடாது. இந்த பில்டிங் ஃபண்டு அந்த பில்டிங் ஃபண்டு, அது பண்ணுங்க இதை பண்ணுங்க, இந்த இதெல்லாம் காசு வாங்கக்கூடாது. இதெல்லாம் இயேசு சொன்னது. ஓகேவா? சுவிசேஷம் சுவிசேஷத்தால் தான் வாழ்வான் அப்படின்னு இது இப்படி, அதாவது எப்படியெல்லாம் மெசேஜை மிஸ்கோட் பண்ண முடியுமோ அப்படி மிஸ்கோட் பண்ணிடுவாங்க. இலவசமா பெற்றுங்க இலவசமா கொடுத்தீங்கன்றதுக்கு வர மாட்டாங்க. ஓகேவா? என்ன நம்ம பேசினாலும், என்னதான் நம்ம சப்பா கட்டினாலும், என்னதான் சொன்னாலும் இயேசு சொன்னதான் ஃபைனல். மத்தேயு, மார்க்கு, லூக்கு, ஜான் இயேசு சொன்னதான் ஃபைனல். அதுக்கு எதிராக நீங்க பண்ணிட்டு நீங்க என்னதான் குட்டி கண்ணு அடிச்சு பல்ட்டி அடிச்சு மீசையில மண்ணு ஓட்டலனாலும், மீசையில மட்டும் இல்லை உங்க மண்டைக்குள்ளேயும் மண் இருக்குன்னு தான் அர்த்தம். சாரி, இது ரொம்ப ஹாஷா இருக்கும் நான் சொல்றது, பட் இதுதான் உண்மை. இப்ப நான் சொல்றதான் கரெக்ட் அப்படின்னு சொல்ல வரல, நீங்க சொல்றதான் நான் தப்புன்னு சொல்ல வரல. நீங்களும் நானும் சொல்றதும் செய்யறதும் இயேசு சொல்றதுக்கு கரெக்டா இருக்கான்னு மட்டும் தான் நம்ம செக் பண்ணிக்கலாம், இந்த கிராஸ் செக் பண்ணிக்கலாம். நீங்க ஏழைங்களுக்கு போய் உதவி பண்றதுதான் சர்வீஸ், ஏழைங்களுக்கு போய் ஹெல்ப் பண்றதுதான் சர்வீஸ். ஸோ உங்களுக்கு இயேசுக்காக எதா பண்ணணும்னு ஆசை இருந்ததுன்னா போய் இல்லாதவங்களுக்கு கொடுங்க, சுவிசேஷத்தை வெளியே போய் சொல்லுங்க. முடியாதவங்களுக்கு அவங்க ஹாஸ்பிட்டல் செலவோ, ஸ்கூல் ஃபீஸோ, அவங்க ஹிந்துவோ கிறிஸ்டினோ முஸ்லீமோ யாராக இருந்தாலும் அவங்களுக்கு போய் அவங்களுக்காக ப்ரே பண்ணுங்க, அவங்களை ஹெல்ப் பண்ணுங்க. மானிட்டரி வைஸ் அவங்களுக்கு முடிஞ்சாலும் ஹெல்ப் பண்ணுங்க, உங்க டைமை கொடுங்க. இதை தான் இயேசு உங்களுக்காக எனக்காகவும் பண்ணாரு, இன்னைக்கும் பண்ணிட்டு இருக்காரு. You know why? Jesus loves you and I love you.